வணக்கம். இதில் ஒரே மாதிரி மண்கலவை தயார் செஞ்சு இந்த கோடு போட்டு அதில் வெந்தயக்கீரை விதைச்சி இந்த பகுதியில் சாதாரண அந்த மணலை மட்டும் மூடி விட்டேன். இந்த பகுதியில் கடையில் வாங்கின ஒரு ஆர்கானிக் உரத்தை மிக்ஸ் பண்ணி மணலோட மிக்ஸ் பண்ணி அந்த அந்த ம மணல் மணலை இது மேலே தூவி விட்டேன். இது விதைச்சி ஆறு நாள் ஆகுது. இந்த சாதாரண மணல் போட்டு மூடின பகுதி நல்லா முளைச்சிருக்கு. ஆனால் அந்த ஆர்கானிக் உரம் கலந்து தெளித்த மணல் தெளித்த அந்த பகுதி வந்து முளைக்கவே இல்லை. இன்னும் ஒரு மூன்று அல்லது நான்கு நாள் கழித்து இதனுடைய வளர்ச்சியை மீண்டும் பார்ப்போம்.